அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்கு திடீரென முடக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் திட்டமிட்டு வங்கிக் கணக்கு முடக்கப்பட்டிருப்பதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியிருக்கிறது. கட்சியின் வங்கிக் கணக்கு மட்டுமல்ல, இந்தியாவின் ஜனநாயகமே முடக்கப்பட்டிருப்பதாகவும் காங்கிரஸ் குற்றம் சாட்டியிருக்கிறது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகள் அனைத்தையும் வருமான வரித்துறை முடக்கியிருப்பதாக காங்கிரஸ் பொருளாளர் அஜய் மக்கான் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது நாட்டின் முக்கிய எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சியினுடைய 4 முக்கிய வங்கி கணக்குகள் தற்போது முடக்கப்பட்டிருப்பதாக காங்கிரஸ் கட்சி தெரிவித்திருக்கிறது. தேர்தலுக்கு அறிவிப்புக்கு 2 வாரத்துக்கு முன்னதாக திட்டமிட்டு ஒன்றிய அரசு இந்த செயலில் ஈடுபட்டிருப்பதாக காங்கிரஸ் கடுமையான குற்றம் சாட்டியிருக்கிறது. இந்த விவகாரத்தில் உடனடியாக நீதித்துறை தலையிட வேண்டும். பொதுமக்கள் இது தொடர்பாக பொதுமக்களிடம் சென்று போராட்டம் நடத்த இருப்பதாகவும் காங்கிரஸ் தெரிவித்திருக்கிறது. அதாவது காங்கிரஸ் கட்சி அண்மையில் பொதுமக்களிடமிருந்து நன்கொடை வசூலித்தது. அந்த வகையில் சுமார் 25 கோடி ரூபாய் காங்கிரஸ் கட்சிக்கு வந்தது. அது மட்டுமல்ல, முன்னாள் இந்நாள் எம்பிக்களிடமிருந்து 14 லட்சம் ரூபாயும் நன்கொடையாக பெற்றது. இதனை குறிப்பிட்டு சில கேள்விகள் எழுப்பி வருமான வரித்துறை கணக்குகளை முடக்கி இருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பு அது மட்டுமல்ல, ஏற்கனவே 2018-20 ஆண்டு வருமான வரி தாக்கல் தொடர்பாக உள்ள சில பிரச்சனைகள் ஏற்கனவே மேல் முறையீட்டில் இருக்கும் போது தற்போது திடீரென்று வருமான வரித்துறை காங்கிரஸ் கட்சியினுடைய 4 கணக்குகளை முடக்கி இருப்பதாக காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல, இளைஞர் காங்கிரஸ் கட்சியினுடைய வருமான வரி கணக்கும் தற்போது முடக்கப்பட்டிருப்பதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் அஜய் மக்கன் தெரிவித்திருக்கிறார். அதாவது பாஜகவினுடைய இந்த செயல் திட்டமிட்ட செயல் என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டி இருக்கிறது. இன்னும் 2 வாரங்களில் தேர்தல் அறிவிக்கப்பட உள்ளது. தேர்தல் அறிவிப்பதற்கு 2 வாரங்களுக்கு முன்னதாக திட்டமிட்டு காங்கிரஸ் கட்சியை முழுமையாக முடக்கும் நோக்கில் பாஜக செயல்பட்டு வருவதாக காங்கிரஸ் தெரிவித்திருக்கிறது. இந்த வங்கி கணக்குகள் 4 முடக்கப்பட்டிருப்பதன் காரணமாக காங்கிரஸ் கட்சி முழுமையாக செயலிழந்திருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். மின் கட்டணங்கள், அலுவலகத்தினுடைய மின் கட்டணங்கள், ஊழியர்களுக்கான சம்பளம் உள்ளிட்டவை எதுவும் வழங்க முடியவில்லை என்று அஜய் மக்கன் தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரத்தில் உடனடியாக நீதிமன்றம் தலையிட வேண்டும். முக்கிய எதிர்க்கட்சியான காங்கிரஸ் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்பதற்காக இந்த நடவடிக்கையில் ஒன்றிய அரசு ஈடுபட்டிருக்கிறது. ஒரே கட்சிதான் நாட்டில் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்கிற நோக்கத்தை பாஜக கொண்டிருக்கிறது. ஆகவே நீதிமன்றம் உடனடியாக தலையிட்டு பாஜகவின் பிடியிலிருந்து ஜனநாயகத்தை மீட்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஒன்றிய அரசினுடைய இந்த செயலை கண்டித்து நாடு முழுவதும் உடனடியாக போராட்டம் நடத்தப்படும் என்றும் அஜய் மக்கன் தெரிவித்திருக்கிறார். அசோக்.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.